மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? இன்றைய மன்னாவின் தலைப்பு, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான் என்று எழுதப்பட்டது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தருடைய பர்வதத்திலே நாம் ஏற வேண்டுமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் கர்த்தருடைய பர்வதத்திலே ஏற முடியும், கர்த்தருடைய பர்வதத்திற்கு செல்ல முடியும் என்று பார்க்கும்போது யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையில் உச்சியில் காலமே என் சமூகத்திலே வந்து நில். ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயிடத்திலே ஆண்டவர் கற்பிக்கிறார், நீ அதிகாலை வேளையிலே இருட்டோடு எழுந்து ஆயத்தமாகி மலையிலே ஏறி மலை உச்சியின் மேல் என்னுடைய சமூகத்திலே நீ வந்து நில் என்று சொல்லி மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தருடைய பர்வதத்திலே யார் ஏறக்கூடும்? அந்த ஏறுதல் எதை காட்டுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, விடியற் காலத்திலே ஆயத்தமாகி மலையில் ஏறி மலை உச்சியிலே அவருடைய சமூகத்திலே வருகிறவர்கள் தான் இந்த ஏறுதல் என்கிற அந்த பதத்துக்கு வளருதல். யார் வளருவார்கள்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்று அநேகர் வளராமல் இருக்கிறார்கள். இன்னும் போதிய வளர்ச்சி இல்லாமல், கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படாமல், வரங்களை உடையவர்களாய் காணப்படாமல், ஏனோ தானோ என்று ஒரு கடமைக்காக வாழ்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். கேட்கிற அருமையான தேவச்சனமே, நாம் அப்படிப்பட்டவர்களாய் நாம் காணப்படாதபடி விடியற் காலையிலே ஆண்டவரை தேடுகிற வேளை என்கிறதை அறிந்து அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஆறு ஏழுமான வார்த்தைகள், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிற வண்ணமாக அதிகாலை வேளை அவரை தேடுகிற வேளை என்கிறதை அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து ஆயத்தமாகி நாம் அவருடைய சமூகத்திலே நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அதிகாலையில் எழுந்திருக்கிறவர்கள் அவர்கள் வளருவார்கள். வேதம் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாக்கிய ஞான பாலின் மேலே வாஞ்சையாகிறது. புதிதாய் பிறந்த குழந்தைகள் தாய்ப்பாலின் மேல் எவ்வளவு வாஞ்சையாய் இருக்கிறார்களோ அதே போல வளர வேண்டிய தேவ பிள்ளைகள் ஞானப்பாலாகிய வேத வசனத்தின் மேலே பிரியமுள்ளவர்களாய், வாஞ்சி உள்ளவர்களாய், ஆர்வம் உள்ளவர்களாய் காணப்படுவார்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. பிரியமானவர்கள், நாம் கற்றறிந்த வார்த்தைகளை நாம் எந்த அளவிற்கு நாம் வளர்ந்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் பிள்ளைகளும் வளரும்படியாக பிள்ளைகளுக்கு வேதத்தை குறித்து கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று உபாகமம் ஆறாம் அதிகாரத்திலே ஆறு முதல் சில வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து அவர்கள் நடக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் படுத்திருக்கும் போதும் எப்போதும் வீண் வார்த்தைகளை பேசி அவர்களை நடத்தாமல் வேத வார்த்தைகளை உணவாக அவர்களுக்கு கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கிற வளர்ச்சி உங்கள் பிள்ளைகளுக்கும் உண்டாயிருக்கும். எனவே தேவ வசனத்தை யாரெல்லாம் விரும்பி தியானிக்கிறார்கள், அதிகாலை வேளை அவரை தேடுகிற வேளை, அவருடைய சமூகத்தை நாடி வருகிற வேளை என்கிறதை அறிந்து நாம் அவரை தேடி நாடி வரும் போது என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நீங்கள் நாளுக்கு நாள் வளருவீர்கள். நாளுக்கு நாள் நீங்கள் நிச்சயம் பலப்படுவீர்கள். சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளருவீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம், கொஞ்சமும் பரலோக பிதாவே, விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, எங்களை பாதுகாக்கிறவரே, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிற வண்ணமாக நாங்கள் ஏறுகிறவர்களாய் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. ஆண்டவரே, ஆதியாகமத்திலே இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே பன்னிரெண்டாம் வசனத்திலே யாக்கோபுக்கு ஒரு தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. பூமியிலிருந்து ஒரு ஏணி வைக்கப்பட்டு அந்த ஏணியின் நுனி வானத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்றும், அங்கே தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் அங்கே காணப்பட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கும் வண்ணமாக, ஆண்டவரே, ஏற்றுக்கொண்டதான தெய்வ பிள்ளைகளாகிய நாங்கள் நாளுக்கு நாள் வளர்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டும். நாளுக்கு நாள் ஏறுகிறவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. அவர்கள்தான் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே எப்போது காணப்படுகிறவர்கள் தான் உமக்கு உகந்தவர்கள் என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. உமக்கு பிரியமானவர்கள் என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் நாங்கள் ஏறுகிறவர்களாய், இன்னும் நாங்கள் வளரக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. திராட்சை செடியாகி உம்மில் கொடியாய் நிலைத்திருந்து மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாய், உம்முடைய வருகை எப்பொழுது இருந்தாலும் உம்முடைய வருகைக்கு எதிர்கொண்டு வரத்தக்கவர்களாய் நாங்கள் என்று காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. கிருபை செய்வீராக, வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.